புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய வாழ்க்கையில அதிகமான பிரச்சனையை சந்தித்த காலகட்டம் எதுனா நாடோடி மன்னன் அந்த திரைப்படத்தை அவர் எடுக்கும்போது தான். நாடோடி மன்னன் திரைப்படத்தை எம்ஜிஆர் அவர்கள் அவரே தயாரித்து அவரே இயக்கியிருந்தார். அந்த திரைப்படம் எடுப்பதற்கான அந்த பட்ஜெட் வந்து மிகவும் அதிகம். அப்போ தான் சம்பாதிச்சு வச்சிருந்த அத்தனை பணத்தையுமே அதுல முதலீடா போட்டுட்டார். அது மட்டும் இல்லாம தன்னோட வீடையும் அடமானம் வச்சிருக்காரு அந்த படத்துக்காக. அது மட்டும் பத்தாம பல இடங்கள்ல அவரு ஃபைனான்ஸும் வாங்கியிருக்காரு, கடனும் வாங்கியிருக்காரு அந்த படத்தின் பேர்ல. அப்போ திட்டமிட்ட பட்ஜெட்டுக்குள்ள அந்த படம் முடியல, பட்ஜெட்டு அதிகமா ஆகிக்கிட்டே இருக்கு, கடனும் வாங்கிட்டாரு, சம்பாதிச்ச பணத்தையெல்லாம் போட்டுட்டாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவர் வந்து அதுல அறிக்கையெல்லாம் விட்டிருப்பார், இந்த படம் வெற்றி அடைந்தால் நான் மன்னன், இந்த படம் தோல்வி அடைந்தால் நான் நாடோடி என்று சொல்லித்தான் அந்த படத்தை வெளியில விட்டார். அந்த அந்த சம்பவங்கள்லாம் நடந்தது. ஆனா ஆரம்பத்திலிருந்து அந்த படத்துக்கு பல பிரச்சனைகள், படம் முடிக்க லேட் ஆகுது, கடன் கொடுத்தவர்கள் கடன் தொல்லை, கோர்ட்டு பல சிக்கலை சந்திக்கிறார். இதுக்கு இடையில அந்த படத்தோட முதல் தலைப்பு என்ன வச்சாங்கன்னா உத்தம புத்திரங்கிறத தலைப்பு அந்த படத்துக்கு. ஸோ உத்தம புத்திரங்கிற பேர்ல தான் நாடோடி மன்னனை ஆரம்பிக்கிறார். ஆனா அதே உத்தம புத்திரன் பேர்ல சிவாஜி கணேசன் ஒரு படத்தை ஆரம்பிக்கிறார். அப்ப நான் அந்த படத்தை ஆரம்பிக்கிறனால இந்த தலைப்பை வைக்காதீங்க அப்படின்னு சிவாஜி சொல்ல, சிவாஜி கணேசன் அவர்கள் சொல்ல, எம்ஜிஆரும் அதை ஏற்றுக்கொண்டு உத்தம புத்திரன் அப்படிங்கிற அந்த தலைப்பை நாடோடி மன்னன் அப்படின்னு மாத்துறார். மாத்தி நாடோடி மன்னன் திரைப்படம் படப்பிடிப்புகள் போய்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்துல அது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை என்னன்னா, நடிகை பானுமதி அவர்கள் நான் இந்த படத்தை தயாரிக்கலாம்னு இருக்கேன் இந்த கதையை, அதனால நீங்க அந்த கதையை எடுக்காதீங்க அப்படின்னு மறுபடியும் அவங்க ஒரு பிரச்சனையை கிளப்புறாங்க. இந்த பிரிஷனர் ஆஃப் ஜெண்டா அப்படிங்கிற ஆங்கில படத்தோட தழுவுல பானுமதி அம்மா ஒரு படத்தை தயாரிக்குங்கிற எண்ணத்துல இருந்திருக்காங்க. அதே படத்தோட தழுவுல எம்ஜிஆரும் படத்தை தயாரிக்கணும் அப்படின்னு தான் நாடோடி மன்னனை தயாரிக்கிற எண்ணத்துல இருந்திருக்காங்க. இதை கேள்விப்பட்டு அவங்க இல்ல நான் தயாரிக்கணும் விட்டு கொடுங்கன்னு கேட்கும்போது எம்ஜிஆர் மறுத்துட்டார். இல்ல நான் தான் தயாரிப்பேன், நான் ரொம்ப நாளா இதை என்னோட கனவு, நீங்க வந்து உங்களுக்கு விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு இவரும் கராரா நின்றுருக்காரு. அப்போ பல பஞ்சாயத்துகள் பல பிரச்சனைக்கு அப்புறம் தான் பானுமதி அம்மா ஒத்துக்கிட்டாங்க. இன்னொன்னு, அந்த கதையோட அப்படியே சாராம்சம் இதுல கிடையாது, இதுல படம் முழுக்க அவன் வந்து மன்னனா வரக்கூடிய ஒரு கதாபாத்திரம் என்று விளக்கி சொல்லி அந்த படத்தை எடுக்க ஆரம்பித்தார். கடைசியில பானுமதி அம்மாவே கதாநாயகியும் அந்த படத்துல போட்டார். பானுமதி அம்மா நடிச்சாங்க அந்த படம். ஒரு எண்பது சதவீத படப்பிடிப்பு முடிந்த சமயத்துல பானுமதி அம்மா வந்து படத்துல இருந்து விலகிட்டாங்க. மறுபடியும் பிரச்சனை.
படத்துல இருந்து அவங்க விலகின உடனே எம்ஜிஆர் அவர்களுக்கு ஷாக் ஆயிடுச்சு, என்ன இந்த அம்மா திடீர்னு இப்படி விலகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் Sarojadevi அம்மாவை படத்துல நடிக்க வச்சு அந்த படத்தை முடிச்சாங்க. படம் வெளியில வந்ததுக்கு அப்புறம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. எம்ஜிஆர் அவருடைய Cinema வாழ்க்கையிலேயே இவ்வளவு ஒரு இன்கம், அதாவது வருமானத்தை ஈட்டி தந்த படமா, புகழையும் பெயரையும் ஈட்டி தந்த ஒரு படமா, ரசிகர்களை அதிகப்படுத்திய படமாக நாடோடி மன்னன் திரைப்படம் அமைந்தது. இயக்கம், நடிப்பு, தயாரிப்பாளர் என மூன்று துறையிலுமே அதில் சாதித்து விட்டுவார். அந்த படத்தை பார்த்தாலே தெரியும் சாதித்திருப்பார். படமும் பெரிய வெற்றி பெற்றது. அந்த படத்துக்கு முற்றுக்கட்டையாக இப்படி பல பிரச்சனைகள் வந்தது. அதன் பிறகுதான் அந்த படத்தோட வெற்றியை தொடர்ந்து வீட்டை அடமானம் வச்ச வீட்டை திருப்பினாரு. கோர்ட்ல ஃபைனான்சியர்கள் போட்ட கேஸ்கள் பணத்தை கட்டி தீர்வாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கடனை எல்லாத்தையும் அடைச்சிட்டு அதுல அதிகமான லாபமும் சம்பாதிச்சார். அந்த படத்துக்கு பிறகுதான் அவருக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து தொடர்ந்து மற்ற திரைப்படங்கள் மேல ரொம்ப ஈடுபாடாக அதிக பட்ஜெட் உள்ள திரைப்படங்களிலும் நடித்து புகழ் பெற்றார்.